ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன தெரியுமா பார்க்க போகிறோம்? ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் பார்க்க போகிறோம். ராகி அடை, வேறு விதவிதமாக அடைலாம் கேள்விப்பட்டிருப்பீங்க. கோதுமை மாவில் வெங்காயம், பச்சை மிளகா அதெல்லாம் போட்டு அடை மாதிரி செஞ்சு சாப்பிட்ருக்கீங்களா இல்லையா? கமெண்ட்டில் சொல்லுங்கள். அதுதான் நான் இன்றைக்கி செய்ய போகிறேன். அதுக்கு என்னென்ன தேவையானது பொருள் பார்க்கலாமா? கோதுமை மாவு கொஞ்சமாக எடுத்து வச்சுருக்கேன். அதில் வந்து உப்பு போட்டு பிசையணும். அது கூட மி மிக்ஸ் பண்ணுறதுலாம் பார்த்திங்கன்னா வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை, கொத்தமல்லி இதெல்லாம் வந்து நான் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். அந்த அந்த மாவு இருக்கு இல்லையா, கோதுமை மாவு இருக்கு இல்லையா, அது கூட வந்து இதெல்லாம் மிக்ஸ் பண்ணி உப்பு போட்டு நம்ம சப்பாத்திக்கு பிசைவோம் இல்லையா, அந்த பதம் பிசைஞ்சிக்கணும். நிறைய தண்ணி மிக்ஸ் பண்ணிடாதீங்க. ஏன்னா வெங்காயத்தில் வந்து ஏற்கனவே தண்ணி இருக்கும் இல்லையா, அதனால் தண்ணி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக மிக்ஸ் பண்ணி உப்பு பார்த்து அதுக்கப்புறமா போட ஆரம்பிக்கலாம். பிசையலாம், மாவு பிசையலாம். சரியா? ஓகேவா? வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இதை இதோட உப்பு போட்டுட்டேன். இப்போ இதை எல்லாத்தையும் இதில் மிக்ஸ் பண்ணிடலாம். ஏய் சவுண்ட் இது பண்ணிக்கோ. மாவு பிசைஞ்சாச்சு ஃப்ரெண்ட்ஸ். ம் பிசைஞ்சாச்சு. பிசைஞ்சி கொஞ்ச நேரம் ஒரு ஆஃப் அன் ஹவர் இருந்தால் கூட நல்லாயிருக்கும், நல்லா சாஃப்டாக வரும். பிசைஞ்சி நான் கொஞ்ச நேரம் ஆயிடுச்சு கொஞ்ச நேரம் ஆயிடுச்சு. ஆனால் வெங்காயம் மட்டும் முடிஞ்ச வரைக்கும் கொஞ்சம் சின்ன சின்னதாக கட் பண்ணுங்கள். ரொம்பவே சின்ன சின்னதாக கட் பண்ணுங்கள், பெருசாக வேண்டாம். ஏன்னா இது வந்து கல்லில் தோசை கல்லில் போட்டு தான் வேக வைக்க போகிறோம். அப்போ வந்து வேக அந்த வெங்காயம் வந்து வதங்காது. இன்னொன்று பண்ணலாம், வதக்கி போடலாம். ஆனால் நான் இப்போ வந்து இதில் வதக்கலை. எங்கள் அம்மா வந்து தூத்துக்குடியிலலாம் எல்லாருமே இது மாதிரி தான் செய்வாங்க, வதக்கி போட மாட்டாங்க, இப்படி தான் செய்வாங்க. நான் அதே மாதிரி தான் நான் உங்களுக்கு காட்டுறேன். அப்படியே வெ வெங்காயம் கட் பண்ணேன், அப்படியே போட்டு பிசைஞ்சு வச்சுருக்கேன். கொஞ்சம் டைம் ஆயிடுச்சுன்னா நல்லா சாஃப்டாக கிடைக்கும், அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. ஓகேங்களா? இதை வந்து நம்ம ராகி அடைலாம் வந்து ஏதாவது கவரில் தானே வச்சு தட்டுவோம் இல்லையா, கையில் தட்ட முடியாது, கல்லில் வச்சு தேய்க்க முடியாது வெங்காயம் போட்டிருக்கிறதுனால. அதே மாதிரி தான் இப்போ வந்து இதில் ஒரு கவரில் வந்து ஒரு தட்டில் வச்சு ஒரு கவர் வச்சுட்டு அதில் வந்து லைட்டாக எண்ணெய் தடவிட்டு தடவுன பிறகு தான் நம்மளால் இது பண்ண முடியும். இப்போ நான் பண்ணி காட்டுறேன். இது மாதிரி தான் நான் பண்ணுவேன். இதோ இப்படி பண்ணிவிட்டு இதில் வச்சு பேப்பரில் வச்சு இப்படி அழுத்துனா தான் வந்து கொஞ்சம் இதுவாகும். அப்போ கூட கொஞ்சம் கொஞ்சம் எண்ணெய் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா கோதுமை மாவு இல்லையா, மற்ற மாவு மாதிரி நம்மளுக்கு வந்து ரவுண்டாக வந்து கிடைக்காது. முடிஞ்ச வரைக்கும் கொஞ்சம் எண்ணெய் தேய்ச்சி இது பண்ணுங்க.
இந்த மாதிரி போட்டு எல்லாத்தையும் எடுத்துடலாம். தெரியுதா? ஆனால் வேக கொஞ்சம் லேட் ஆகும். நம்ம ராகி மாவு அந்த மாதிரி சீக்கிரமாக வந்து வேகாது. இதுலேயும் லைட்டாக எண்ணெய் தேய்ச்சிக்கோங்க. எண்ணெய் தேய்ச்சாதான் வந்து வேகும். நான் வந்து இப்போ மூடி போட்டுற போகிறேன். மூடி போட்டு வேக வச்சா சீக்கிரம் வந்துடும். ம் நான் வந்து மூடி போட்டு வேக வைக்க போகிறேன். மே வேக அதான் மூடி போட்டுட்டேன். இதுக்கு வந்து தொட்டுக்க வந்து பார்த்திங்கன்னா தேங்காய் சட்னி, சாம்பார் எல்லாமே நல்லாயிருக்கும். ஆனால் நான் வந்து இப்போதைக்கு ஒன்றும் செய்யலை. சாம்பார் காலைல வச்சு சாம்பார் கொஞ்சம் இருக்குது, அதை தான் வச்சு பாப்பா கொடுக்க போக போகிறேன். அவ்வளோதான். நான் இப்படி தான் செய்வேன். பிடிச்சா ஒரு லைக் பண்ணுங்கள். ஓகே, செஞ்சு முடிச்சிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து இப்போதைக்கு சாம்பார் வச்சு தான் பாப்பா கொடுக்க போகிறேன். நானும் சாப்பிட போகிறேன். நீங்கள் விருப்பப்பட்டால் தேங்காய் சட்னி நல்லாயிருக்கும். அதை விட்டா தக்காளி சட்னி, புதினா சட்னி இதெல்லாமே வந்து நல்லாயிருக்கும். ஓகேங்களா? இது மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஓகே, பாய்.